ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. என் செல்ல பிள்ளையே, இன்னும் இரண்டு நாட்களில் உனக்கான நல்ல செய்திகள் உன்னை தேடி வரும். இது முருகனின் வாக்கு, பலிக்கும் பார் என் செல்லமே. எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. எதுவும் என்னை மீறி நடக்காது என்பதை நீ தீர்க்கமாக நம்பு. அனைத்தும் நன்மைக்கே. சகித்து கொள்ள முயற்சி செய். எதுவும் நிரந்தரமில்லை, எல்லாம் ஒரு நாள் மாறும். என்னை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உன்னை தாங்கி நிற்பேன். கிடைத்திருக்கும் இந்த வாழ்க்கையை எப்படி போராடி ஜெயிப்பது என்று யோசித்து, வாழ்க்கையில் வரும் மேடு பள்ளத்தை கடந்து எப்படி மீண்டு வருவது என்று யோசித்து கஷ்டங்களையும் துயரங்களையும் கடந்து வா என் பிள்ளையே. நான் உன்னை வழி நடத்தி செல்கிறேன். வருத்தப்பட வேண்டாம். என் அற்புதங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. நீ அதை அனுபவிக்கப் போகிறாய். உனது துயரங்கள் நீங்கப் போகிறது. மகிழ்ச்சியாக இரு. எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் கலங்காதே. நீ மற்றவர்களுக்கு நல்லது செய்வாயானால் உனக்கு ஆயிரம் மடங்கு நல்லது கிடைக்கும். நல்லது நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் பலனை எதிர்பார்த்து மட்டும் எந்த ஒரு உதவியும் செய்ய நினைக்கவே நினைக்க வேண்டாம். உன் வாழ்க்கையில் மற்ற உயிர்களுக்கு உதவி செய். முடியாவிட்டால் அவர்களுக்காக பிரார்த்தனை செய். நீ ஒன்றை நினைத்து கொண்டே இருக்கிறாய். தர்மத்தின்படி தூய வாழ்க்கையை நடத்துவதால் தான் இப்படி துயரங்களை சந்திக்கிறேன் என்று நினைத்து கொண்டே இருக்கிறாய். நேர்மையாக வாழும்போது சில சில கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். அதற்காக வழிநெறி தவறி ந நடந்தால், வாழ்க்கையை நடத்தினால் அது உனக்கான அழிவையை அழிவை நீயே தேடிக்கொள்கிறாய் என்றுதான் அர்த்தம். வெற்றிக்கான செய்தியை கேள். ஒரு பந்தய குதிரையின் இலக்கு வெற்றியின் எல்லை மட்டும். அது ஓடுகின்ற போது ஓடுதளத்தின் அருகில் உள்ள புல்லையோ வேறு எதையுமோ பார்க்க பார்க்கவே பார்க்காது. ஏனென்றால் அது தனது இலக்கை மட்டும் நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கும். அதுபோலத்தான் என் பிள்ளை, நீ உன்னுடைய இலக்கை மட்டும் நோக்கி சென்று கொண்டே இருந்தால் உனக்கான வெற்றி நிச்சயம். அதை விட்டுவிட்டு மறுபக்கம் திரும்பி பார்த்தால் செய்யப்போகும் இலக்கில் தவறு தவறி தோல்வி அடைந்து விடுவாய். நான் சொல்வதெல்லாம் சரிதானே? உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன் உனக்காக. உன்னுடைய லட்சியத்தை அடைய அதற்கான முயற்சியில் மட்டும் சென்று கொண்டே இரு. வழியில் எது வந்தாலும் அதை த கடுகளவும் பொருட்படுத்தாதே.
நீ வெற்றி பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறாய். நீ வெற்றி பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறாய் என் பிள்ளையே. தொடர்ந்து சென்று கொண்டே இரு, துணிந்து போராடு, வெற்றி நிச்சயம். வெற்றி என்னும் தீபத்தை நான் உன் வாழ்க்கையில் ஏற்றத் தொடங்கிவிட்டேன். அதை நீ அணையாமல் பார்த்துக்கொள். இனி உன் முயற்சியை தொடங்கு. அது விடாமுயற்சியாக இருக்க வேண்டும். முதலில் வெற்றி என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அளவுக்கு அதிகமான பணத்தை தேடிச் செல்வதா, இல்லை புகழை தேடிச் செல்வதா, அல்லது உடல் நலத்தை பாதுகாக்கும் வழியை நாடிச் செல்வதா? இல்லவே இல்லை. இவை மட்டும் வெற்றி இல்லை. முழுமையான வெற்றி என்னவென்றால் நாம் வாழும் வாழ்க்கையில் நிறைவாக வாழ்வதுதான். மற்றும் அடுத்தவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்க வேண்டும். பிற உரு உயிர்களை மதித்து அவற்றுக்கு துன்பம் தராமல் இருப்பதே உனக்கான சிறந்த வெற்றியாகும். கவலைப்பட வேண்டாம். உன் எண்ணம் வெற்றி அடையும். திடீரென திருப்பம் உண்டாகும். இரண்டு நாட்களில் உனக்கான எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை விடுபட்டு விடுவேன். எல்லா சிக்கல்களிலிருந்தும் நீ கடந்து கொண்டிருக்கிறாய். நிம்மதியை இழக்க வேண்டாம். உன் வாழ்க்கையில் உன் முருகப்பெருமான் நான் இருக்கு இருக்கும்போது நீ ஏன் கவலைப்பட வேண்டும்? நான் உனக்கு சோதனையை கொடுத்து பொறுமையை சோதிப்பேனே தவிர என்றும் வேதனையை வீழ்த்த மாட்டேன். உன் முகத்தில் வெற்றி புன்னகையாக ஆனந்தத்தை மட்டும்தான் நான் பார்ப்பேன். உன் உள்ளத்தை பதற்றப்படாமல் வைத்துக்கொள். உனக்கான எதிர்காலம் சிறப்பாக அமையப் போகிறது. நீ என் செல்லப்பிள்ளை என்பதை அப்பொழுதுதான் உணரப்போகிறாய். வாழ்க்கையை யாருக்காகவும் விட்டு கொடுக்க வேண்டாம். என் எண்ணத்தையும் விட்டு கொடுக்க உன் எண்ணத்தையும் விட்டு கொடுக்க வேண்டாம். ஏனென்றால் என் பார்வை உன் மீது இருந்து கொண்டேதான் இருக்கிறது. என் மீது நம்பிக்கை கொண்டு உன் பாதையில் வெற்றி நடை போட்டு கொண்டு செல். உன்னுடனே நான் வந்து கொண்டிருப்பேன். விழாமல் தடுமாறாமல் நான் பார்த்து கொள்கிறேன். உன்னுள் இருக்கும் கவலைகளை யாரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். பிறரிடம் சொல்லவும் வேண்டாம். ஏனென்றால் சிலருக்கு எப்போதும் நீ கஷ்டப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைக்கும் கே கேடு நினைப்பவர்களிடம் போய் நீ உன் கவலைகளையும் ஆறுதல் உன் கவலைகளுக்கு ஆறுதல் தேடுவது போல் ஆகிவிடும். அப்பேற்பட்டவர்கள் உனக்கு முன்பாக உதடுகளில் வருத்தம் தெரிவித்து மனதளவில் நீ படும் துன்ப துயரங்களையும் து துன்பங்களையும் கண்டு மனம் மகிழ்கிறார்கள். நான் சொல்லதல் சொல்வதெல்லாம் உண்மைதானே? உன்னை எப்படி குழம்பச் செய்யலாம், எப்படி அதை அதிகப்படுத்தலாம் என்றுதான் நினைப்பார்கள். ஆகவே அவர்கள் முன்னாடி நான் வாழ வைத்து காட்டுகிறேன் உன்னை. என் ஆசியை வாங்கிக்கொள். நல்ல நேரம் வந்துவிட்டது. ஓ முருகா, கந்தா, கடம்பா, கதிர்வேலா என்று என்னுடைய நாமத்தை கூறு. உனக்கு அந்த நேரத்தில் ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும்.
உனக்கு அன்பு காட்டுபவர் யாரும் இல்லை என்றுதான் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். அதேபோல் ஆதரவும் சொல்ல ஆள் இல்லை. உறவினர் வருவது உன்னை பார்த்து ஆறு ஆறுதல் சொல்வதற்கல்ல, உன் கஷ்டங்களை பார்த்து மனதில் சந்தோஷப்படுவதற்கே என்று எண்ணுகிறாய். மன இறுக்கத்தில் உள்ளாய். உன்னை நினைத்தது நீ உன்னை நினைத்து நீ சத்தமில்லாமல் கதறுகிறாய். உன்மேல் உண்மையான அன்பும் அக்கறையும் கொண்டவர்கள் யார் என்பதை புரிந்து கொள். அதே சமயம் உன்னை சுற்றி உள்ளவர்கள் யார் நல்லவர் என்று நினைத்து எல்லோரையும் சந்தேகப்பட்டு விடாதே. உண்மையான அன்பை புரிந்து கொள்ளும் நேரம், சூழ்நிலை நிச்சயம் வரும். அப்பொழுது எந்த நேரத்திலும் விரக்தி அடையக்கூடாது. பயமின்றி உன் இலக்குகளை நோக்கி போய்க்கொண்டே இரு. யாரையும் இகழ்ந்து பேச வேண்டாம். எவரையும் துச்சமாக கருத வேண்டாம். உன்னை யாரும் காயப்படுத்தினால் அதற்கு உண்டான தீவினையை அவர்களையே போய் சேர்ந்துவிடும். நீ அவர்களை பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணத்தை மனதோடு இருந்து எடுத்துவிடு. நீ நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் நிச்சயமாக வாழ்வாய். அதற்கு இந்த முருகப்பெருமான் நிச்சயமாக பொறுப்பாக உனக்கு நான் வாக்களித்துச் சொல்கிறேன். உனக்கான எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணையாக நிற்பேன். நான் உனக்கு துணை நின்று கொண்டு உண்மையை உனக்காக எடுத்துரைப்பேன். என்மேல் நீ கொண்ட நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை எப்போதும் காவலாய் காக்கும். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செல் செயல்படு. நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று நிம்மதியான வாழ்க்கையை கூடிய விரைவில் பெற பெறப்போகிறாய். கவலைப்படாதே, நான் இருக்கிறேன். நீ என் பரிபூர்ண ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற செல்லப்பிள்ளை. நிச்சயமாக இந்த முருகப்பெருமானின் அருளோடு இன்னும் இரண்டு நாட்களில் உனக்கான நல்ல செய்திகள் உன்னை தேடி வரும். ஏனென்றால் என்னுடைய வாக்கு என்றும் பொய்யாகாது. உன் மனதிற்குள்ளே என்னை கூப்பிடு. என் உருவம் உன் கண்முன்னே நிச்சயம் தோன்றும். அனைத்து பதிலும் உனக்கு நிச்சயம் நான் தருவேன். உன் ஆன்மாவோடு நான் பேசுவேன். சிக்கல்களுக்கு எல்லாம் நான் தீர்வு தருவேன். ஒருமித்த மனதோடு நீ என்னை அழைத்தால் உன் கண்களுக்கு நிச்சயம் நான் காட்சி தருவேன். முருகா முருகா கந்தனுக்கு அரோகரா என்று என் நாமத்தை சொல். என்னை கைகூப்பி வணங்கினால் உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.